ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறதோ இந்த பதிவு அவர் கண்களில் மட்டுமே பட்டுவிடும். இந்த பதிவை நீ கண்டவுடன் உடனே கேட்டுவிடு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நன்மையாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் வரப்போகின்றது குழந்தையே. நீ மனதார நினைத்த உறவு ஒன்று உன்னை அழைத்து பேசப்போகின்றார். நீ எந்த செய்தி நீ அவரிடமிருந்து நீ கேட்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த நல்ல செய்தி அவர் இன்றே உனக்கு சொல்லப் போகின்றார் குழந்தையே. ஆம், இதுவரையில் உன் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகளை எல்லாம் நீ மறந்துவிடு. அப்பா, என்னால் முடியாது, அது முடியாது என்று நினைக்கின்றாய். என் குழந்தையே, என்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை என்று நினை. உன்னால் முடியும். நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். குழந்தையே, நான் உன்னை படைத்தவன். எனக்கு தெரியும் உன் வாழ்க்கை, உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும் குழந்தையே. நீ எதிர்பார்த்ததை விட உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது அனைத்தும் நன்மையாக நடக்கும். உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள், பொறுமையாக இரு, நல்லது நடக்கும். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை ஒருபோதும் நான் கைவிடுவதில்லை. உன் மனக்கவலையை, விரக்தியை தூக்கி எறி முதலில். அப்போதுதான் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் குழந்தையே. நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் என்னை வணங்கு. உனக்கானது உன்னை வந்து உறுதியாகச் சேரும் நிலையாக. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும் உனக்கு என் குழந்தையே. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். எதை நினைத்தும் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவே உன் கண்ணீருக்கு மருந்தாக அமையப் போகின்றது. நல்லது நடக்கும். குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக நீடூடி வாழப்போகின்றாய். நல்லதே நடக்கும் நிச்சயம். ஓம் சாய்ராம்.